நம்முடைய அன்றாட வாழ்க்கையில நம்ம எல்லோருமே பலவித சொற்களை பயன்படுத்துறோம். அதுல ரொம்ப முக்கியமான சொல்லாக, அடிக்கடி நம்ம புழக்கத்துல இருக்கக்கூடிய சொல்லாக இருக்கக்கூடிய சொல் எதுன்னு பார்த்தா முட்டாள். கேட்போம், என்ன முட்டாளா, உனக்கு இது கூடவா தெரியாது அப்படின்னு சொல்லி நம்மளை சுத்தி இருக்கிறவங்கள நம்ம கேட்கறது ஒரு வழக்கம். அப்போ முட்டாள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதற்கான ஒரு அழகான ஒரு விளக்கத்தை, தெளிவான ஒரு விளக்கத்தை நமக்கு தமிழ் சொல் அகராதி விளக்கி சொல்லுது. தமிழில் இருக்கக்கூடிய சொல் வளங்களில் இந்த முட்டாள் என்ற சொல்லுக்கான சிறப்பை பற்றி ஆராய்வதற்காகத்தான் இந்த பதிவு. பண்டைய காலங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா கோவில்கள்ல இறைவனுடைய திருமேனியை தாங்கி செல்வதற்கு இந்த சப்பர தூக்கிகள் இருப்பாங்க. இந்த சப்பரத்தை தூக்கிட்டு போறது, இறைவனுடைய திருமேனியை தேராவோ அல்லது சிவிகை பல்லக்குல வச்சோ தூக்கிட்டு போவாங்க. அவங்களுக்கு வந்து தங்குறதுக்கான இடவசதியும் அவர்களுக்கான உணவும் கோவில்லையே எப்பயுமே அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த திருவிழா காலங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த சப்பர தூக்கிகள் பொதுமக்கள் இறைவனுடைய திருமேனியை தரிசனம் செய்ய வேண்டும் என்பதற்காக வழி நெடுக இறைவனுடைய திருமேனியை தாங்கிக் கொண்டே வருவார்கள். ஒரு பொதுவான இடத்துல அந்த இறைவனுடைய திருமேனியை வச்சுட்டு சிறிது நேரம் ஓய்வெடுப்பாங்க மக்கள் தரிசனம் செய்வதற்காக. இப்படி அவர்கள் தூக்கி கொண்டு வரும் பொழுது அவர்களுடனே ஒரு ஆள் வந்து கூடவே வந்துட்டே இருப்பாங்க. அவங்க யாரு அப்படின்னு சொன்னா, எப்பொழுது அவர்கள் சப்பரத்தை கீழே வைக்கிறாங்களோ, அந்த பல்லக்க அந்த மக்களுடைய தரிசனத்துக்காக வைக்கிறாங்களோ, அந்த இடத்துல முட்டு கொடுக்கறதற்காக ஒரு ஆள் கூடவே வருவார். அப்படி முட்டு கொடுக்கக்கூடிய ஆளைத்தான் நாம் முட்டாள் அப்படின்னு சொல்றோம். அவங்களுக்கு என்ன அப்படின்னு சொன்னா அந்த ஒரு வேலையை தவிர வேற எந்த வேலையுமே தெரியாது. அந்த ஒரு செயலை மட்டுமே அவர்கள் செய்து கொண்டு இருப்பார்கள். அப்படியானால் ஒரு வேலையை தவிர மற்ற எந்த வேலையும் செய்ய தெரியாதவர்களை முட்டாள் என்ற வார்த்தையில் நாம் அழைக்க வேண்டும். ஒரு வேலையுமே செய்ய தெரியாதவர்களை நாம் அப்படி என்றால் எந்த வார்த்தையில் அழைக்கலாம் என்று சொன்னால், தமிழ் அதற்கான சொல்லை நமக்கு வழங்கியிருக்கிறது. அந்த சொல் அறிவிலி. அதனால நம்ம ஒருவரை ஒரு சொல்லால் குறிப்பிடுவதற்கு முன்னால் அவர் முட்டாளா அல்லது அறிவிலியா என்பதை தேர்வு செய்து அந்த விளக்கத்தினுடைய, அந்த பொருளினுடைய விளக்கத்தை ஆய்ந்ததன் பின்னால் அந்த சொல்லை வழங்குவது சிறந்தது. நன்றி.